நமது ஆன்மீக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் என்றால், பிரம்ம முகூர்த்தத்தின் ரகசியம், பிரபஞ்சத்தின் ரகசியம், பிரம்ம முகூர்த்தத்தில் எப்படி தெய்வத்தை வழிபட்டு தெய்வத்தின் பார்வையை நம்மேல் கொண்டு வருவது என்பதை பற்றி தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பிரம்ம முகூர்த்தம் என்றால் என்ன என்று தெரியாத நண்பர்களுக்கு நான் சொல்கிறேன். பிரம்ம முகூர்த்தம் அப்படியென்றால் சூரியன் உதயத்திற்கு முன்பு உள்ள நேரம், அதாவது அதிகாலை 3:30 மணி முதல் 5:30 மணி வரை உள்ள நேரம் பிரம்ம முகூர்த்தம். அதில் பிரம்ம முகூர்த்தம் என்பது, அதாவது முகூர்த்தம் என்றால் நம்ம சுப காரியங்களை குறிக்கக்கூடியது, சுப நேரங்கள். அதாவது நம்ம எந்த ஒரு காரியங்கள் செய்தாலும், அதாவது திருமணமாக இருந்தாலும் சரிதான், ஒரு சடங்குகளாக இருந்தாலும் சரிதான், இல்லை ஒரு தொழில் தொடங்குவதற்கு முன்பும் சரிதான், நல்ல முகூர்த்த நேரமா அப்படின்னு பார்த்து தான் அந்த வேளையில் தான் நம்ம அந்த தொழிலோ இல்லை திருமணமோ இல்லை சுபகாரியங்களோ நாம் செய்வோம். அப்படிப்பட்ட நேரங்களை குறிக்கக்கூடியதான் முகூர்த்தம். பிரம்மங்கிறது என்னதுன்னா தேவசக்தி உள்ள நேரத்தை தான், தேவசக்தி நிறைந்ததை தான் பிரம்மம்னு சொல்கிறாவ. இந்த ரெண்டும் ஒன்று சேர்ந்தால் எவ்வளோ பெரிய ஒரு நல்ல நேரம் பிரம்ம முகூர்த்தம். அதாவது பிரம்ம முகூர்த்தத்தில் தெய்வத்தோட சக்தி வந்து நாலா பக்கமும் சுற்றி கொண்டே இருக்கும். அதாவது நம்மளுடைய பூமியில ஆங்காங்கே உலவி கொண்டே இருக்கும். இப்படிப்பட்ட பிரம்ம முகூர்த்தத்தில் நாம் ஒரு தெய்வத்தை வழிபட்டு தெய்வத்தின் பார்வையை எளிதாக நம்மில் கொண்டு வந்து நம் வீட்டில் உள்ள கஷ்டங்கள் நஷ்டங்கள் அனைத்தையும் வீட்டை விட்டு அனுப்பிவிட்டு நல்வினைகளை மட்டும் வீட்டுக்குள் கொண்டு வர முடியும். அதாவது துன்பங்களை விலக்கிவிட்டு நன்மைகளை சேர்க்கலாம். இப்படி செய்வதனால், அதாவது நான் சொல்லக்கூடிய வழிபாடு வந்து 21 நாள் வழிபாடு. இந்த வழிபாட்டை நீங்கள் எப்படி செய்ய வேண்டும் என்றால், அதிகாலை 3:30 மணிக்கு எழும்பி குளிச்சுட்டு சுத்தபத்தமாக பூஜை அறைக்கு போய் என்ன செய்ய வேண்டும் என்றால், நீங்கள் போகும்போது முடியை விரித்து போட்டு யாரும் செல்லாதீங்கள். குளித்த பின்னல் போட்டு அந்த முடியோட அடியில் ஒரு முடிச்சு போட்டுட்டு தான் கோயில் அறையோ இல்லை ஒரு கோவில் தலத்துக்கோ எப்போவுமே போகணும். சரியா நண்பர்களே? இப்படி நம்ம பூஜை அறைக்குள்ளே போய் நல்லெண்ணெய் விளக்கு, அதாவது நல்லெண்ணெய் விளக்கு நண்பர்களே, கிழக்கு நோக்கி அந்த விளக்கை போடுங்க. அந்த விளக்கை ஏற்றுறதுக்கு முன்னாலேயே எண்ணெய் ஊற்றி திரி போட்டுட்டு அந்த விளக்கை சுற்றி 5 வேப்பிலை, அதாவது தேவசக்தி நிறைந்த இலைகள், நீங்கள் வேறு ஏதாவது இலைகள், வில்வ இலைகள் இல்லை கொழுந்து எதுனாலும் நீங்கள் வைக்கலாம். ஆனால் ஈஸியாக எளிதாக எல்லார் வீடுகளையும் கிடைக்கக்கூடிய இலை வந்து வேப்பிலை. அதனால தான் நான் இதில் வேப்பிலை சொல்லியிருக்கேன். வேப்பிலை ஒரு 5 வேப்பிலைகள், அதாவது ஒற்றைப்படையில் தான் நம்ம வைக்கணும். அதனால தான் 5 வேப்பிலையும் நான் சொல்லியிருக்கேன். 5 வேப்பிலையும் அந்த விளக்கை சுற்றி வச்சுருங்க. வச்சுட்டு அந்த விளக்கை ஏற்றிட்டு பக்கத்தில் சாம்பிராணி புகை போட்டு வச்சுக்கிடுங்க.
ஒரு கற்பூரத்தை ஏற்றி அந்த விளக்குக்கு காட்டணும். அந்த விளக்குக்கு காட்டும்போது அந்த விளக்கோட சுடர் ஒளியில் நீங்கள் எந்த தெய்வத்தை உங்கள் மனசில் நினச்சிருக்கிறீங்களோ அந்த தெய்வத்தோட முகபாவனை அந்த விளக்கு சுடர் ஒளியில் வார மாதிரி நீங்கள் பாவனை செய்யணும். அப்படி ஒரு பாவனை செய்கிறதுக்கு முதல்ல உங்கள் மனசை வந்து நீங்கள் ஒருநிலைப்படுத்தி அமைதி செய்து இந்த பாவனையை மட்டும், அந்த தெய்வத்தோட பாவனை அந்த சுடரொளியில் மட்டும் உங்களுக்கு தெரிகிற மாதிரி நீங்கள் செய்திட்டீங்கன்னாலே உங்களோட பூஜை வந்து பாதி நிறைவேறிட்டு அப்படின்னு அர்த்தம். இப்படி பூஜையை பாவனை செஞ்சு அந்த விளக்கை காட்டிட்டு, அந்த விளக்கில் சூடகத்தை காட்டிட்டு அந்த சூடகத்தையும் சைடில் வச்சிருங்க. வச்சுட்டு அந்த விளக்கை நோக்கி என்ன செய்ய வேண்டும் என்றால், அந்த தெய்வம், அந்த எந்த ஒரு தெய்வமோ, ஒரு குலதெய்வமோ இல்லை சிவனோ, எந்த ஒரு தெய்வத்தை நீங்கள் மனசில் நினச்சிலோ அந்த தெய்வத்தோட பெயர் 108 முறை நீங்கள் உச்சரிங்க. அதாவது ஒரு இப்போ சிவனை எடுத்துக்கிடுவோமே, சிவனை எடுத்துக்கிட்டிங்கன்னா சிவனோட நாமங்கள் 108 நாமங்கள் ஓம் நமச்சிவாய என்று அந்த விளக்கை நோக்கி நீங்கள் என்ன செய்யணும், தவ மாதிரி இருந்து அந்த 108 போற்றிகளை சொல்லிட்டு நீங்கள் ஒரு கிளாஸில் தண்ணி எடுத்து வச்சுக்கிடணும். அந்த தண்ணியை வந்து நீங்கள் என்ன செய்யணும், வந்து 108 போற்றிகளையும் சொல்லி முடித்தவுடன் அந்த தண்ணியை வந்து நீங்கள் குடிங்க. நீங்கள் இப்படி ஒரு கிளாஸில் தண்ணி குடிக்கிறதுனால அந்த தேவசக்தி பூஜை வந்து நிறைவடைந்தது, அந்த பூஜையோட பலன் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைத்தது என்று அர்த்தம். இப்படி ஒரு 21 நாள் நீங்கள் செஞ்சு வாங்க நண்பர்களே. இப்படி செய்கிறதுனால உங்கள் வீட்டில் உள்ள கஷ்ட நஷ்டங்கள் நீங்கி நன்மைகள் உண்டாகும். உங்கள் வீட்டில் பணங்கள் குவியும், அதாவது செலவு கம்மியாகி பணவரவு அதிகரிக்கும். இந்த 21வது நாள் செய்யக்கூடிய பூஜையில் ஒரு நெய்வேத்தியம் வைங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் அனைவரும் முழிச்சிருந்து 21வது நாள் பூஜையை முடிங்க. இப்படி நீங்கள் முடிப்பதனால உங்களுடைய கஷ்டங்கள் நீங்கள் உங்கள் வீட்டில் நன்மைகள் மட்டும் நடக்கும் நண்பர்களே. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பலன் அடைஞ்சிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவலுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த பலனை வந்து நீங்கள் மட்டும் பெற்று இன்பம் பெறணும்னு நினைக்காம இந்த வழிபாட்டை உங்கள் நண்பர்களும் செய்யணும், உங்கள் சொந்தக்காரவங்களும் செய்யணும் அப்படி நீங்கள் நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் இந்த பதிவை அனுப்பி அவங்களையும் பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த 21 நாள் வழிபாடை செய்ய சொல்லுங்கள். எல்லாத்துக்கும் நன்மை கிடைக்கணும்னு நினைங்க. ஓம் நம சிவாய. நன்றி.